Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் ஆன்மீக தேடலுக்கான சேனல். எந்த திசையில் விளக்கு ஏற்றினால் நல்லது? நீங்க விளக்கு வீட்டில் ஏத்துறீங்க அப்படின்னா நமக்குன்னு சில பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அந்த திசையில விளக்கேற்றுனா நம்மளுடைய பிரச்சனை சீக்கிரமா தீரும். அப்போ எந்தெந்த பிரச்சனைக்கு எந்த திசையில விளக்கேற்றணும் அப்படிங்கிறத பத்தி தான் தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். நீங்க இன்னும் ஆல் இன் ஒன் நந்தினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எந்த திசையில விளக்கேற்றினா நல்லது அப்படின்னா முத வந்து கிழக்கு திசை எடுத்துக்கலாங்க. கிழக்கு திசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த திசை அப்படிங்கிறது. இந்த கிழக்கு திசையில நீங்க விளக்கு ஏத்துனீங்க அப்படின்னா உங்க குடும்பத்துல ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, குழந்தைகளோட நீங்க வந்து ரொம்ப ஆனந்தமான வாழ்க்கைய வாழ்வீங்க. இதுவே வந்து மேற்கு திசையில வந்து விளக்கு ஏத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி பலன் இருக்கு, யார் இவங்க மேற்கு திசையில விளக்கேத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க கடன் பிரச்சனையினால ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கீங்க, என்ன பண்றதுன்னே தெரியல, போதுமான வருமானம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கடன் சுமை குறையிறதுக்கு, பணம் வரவு வந்துகிட்டே இருக்கிறதுக்கு மேற்கு திசையை வந்து நோக்கி விளக்கேத்துங்க. அதுவே வந்துட்டு நீங்க வந்து கல்வியில வந்து சிறந்து விளங்குறதுக்கும், திருமணத்துல வந்து நல்ல முறையில உங்களுக்கு வரன் அமையறதுக்கும் வடக்கு திசையில விளக்கேத்துங்க. அதுவே வந்து தெற்கு திசையில விளக்கு ஏற்றக்கூடாது. ஏன் தெற்கு திசையில விளக்கேற்றக்கூடாதுன்னா இது யமனுடைய திசை அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அந்த திசையில விளக்கு ஏற்ற வேண்டாம். அப்படி மீறி விளக்கேத்துனீங்கன்னா வீட்டுல தேவையில்லாத மனக்கவலைகள், சண்டை சச்சரவுகள், வேதனைகள் இது எல்லாத்தையுமே நீங்க வந்து சந்திக்க வேண்டி வருங்க. அதனால அந்த திசையை தவிர்க்கிறது நல்லது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கும் இது போன்ற க ஆன்மீக சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க.